Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி தமிழில் ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம் வாங்க. பெரிய புராணம் சேக்கிழார் அவர்களால் இயற்றப்பெற்றதான் வந்து பெரிய புராணம். இது 2 காண்டங்கள், 13 சருக்கங்கள், 4286 பாடல்களை கொண்டது இந்த பெரிய புராணம். அடுத்து திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பெற்றதுதான் வந்து திருவிளையாடல் புராணம். இது 3 காண்டங்கள், 64 படலங்கள், 3363 விருத்தப்பாக்களால் ஆனது இந்த திருவிளையாடல் புராணம். அடுத்து தேம்பாவணி வீரமாமுனிவரால் இயற்றப்பெற்றதுதான் வந்து தேம்பாவணி. இது 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்களை கொண்டது. இந்த தேம்பாவணி பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 3 6 3 6 15 அப்படின்ற மாதிரி இந்த ஆர்டரில் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரைஸ் ஆகும். அடுத்து சீரா புராணம். சீரா புராணம் வந்து உமறு புலவரால் இயற்றப்பெற்றதுதான் வந்து சீரா புராணம். இது 3 காண்டங்கள், 92 படலங்கள், 5027 விருத்தப்பாக்களால் ஆனது வந்து இந்த சீரா புராணம்.